பெரிய கோவில் என்றால் உடனே நினைவுக்கு வருபவர் ராஜராஜ சோழன்தான். ஆனால் எத்தனை பேருக்கு ராஜராஜ பெருந்தச்சனின் பெயர் நினைவுக்கு வரும்? வரலாற்று பின்னணியில் நடந்திருக்கும் ஒரு நிகழ்ச்சி இது. தஞ்சை பெரிய கோவிலையும் மிகப்பெரிய தேர் ஒன்றையும் நிர்மாணிக்கும் பொறுப்பினை விஸ்வகர்ம வகுப்பைச் சேர்ந்த பெருந்தச்சன் என்பவனிடம் ஒப்படைத்திருந்தான் சோழ மன்னன் ராஜராஜன். ஆலய பணியை முடித்த பெருந்தச்சன் தேர் செய்யும் பணியையும் முடித்தார். அடுத்து செய்யப்பட்டிருக்கும் அந்த தேரை மறுநாள் வீதியில் செலுத்தி வெள்ளோட்டம் பார்க்க வேண்டும். மன்னன் தேரில் அமர்ந்து அதை பார்வையிட வேண்டும். எல்லாம் முடிந்துவிட்டதா? வெள்ளோட்ட பணியை துவக்கலாமா என்று கேட்ட மன்னனிடம், மன்னா, ஒரு விஷயம். கோவில் பணி தேர் பணி இரண்டும் முடிவடைந்து விட்டது. தேர் வெள்ளோட்டம் இப்போது நடத்தக்கூடாது. அப்படி நடந்தால் அது உங்கள் உயிருக்குத்தான் ஆபத்து. வேண்டாம் என்று தடுத்தான் பெருந்தச்சன். மன்னன் யோசனை செய்தான். என் ஆயுளுக்கு ஆபத்தா? அதனை தவிர்க்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று மன்னன் பெருந்தச்சனை கேட்க, அதற்கு அவர், நாளை ஒரு நாள் மட்டும் நான் மன்னனாக பதவியேற்க வேண்டும். ஒரு நாளைக்கு மட்டும் உங்கள் மகுடத்தை துறக்க நீங்கள் சம்மதிக்க வேண்டும் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜராஜன் அதற்கும் சம்மதித்தான். பெருந்தச்சனுக்கு அன்று ஒரு நாள் மட்டும் முடிசூட்டி அவனை மன்னனாக்கினான். மறுநாள் தேர் வெள்ளோட்டத்தின் போது தேரில் பவனி வந்தான் ராஜராஜ பெருந்தச்சன். அன்றே நிலை தடுமாறி கீழே விழுந்த பெருந்தச்சன் தேர் சக்கரங்களில் சிக்கி உயிரை இழந்தான். ராஜராஜனது உயிரை காக்க தன் உயிரை பலி கொடுத்த பெருந்தச்சன் இறக்கும் தருவாயில் சோழ மன்னனிடம் ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டு உயிர் விட்டான். பெரிய கோவிலில் எந்த பூஜை திருவிழாக்கள் நடந்தாலும் முதலில் தனக்கு பூஜை செய்து தன்னை வழிபட்ட பின்னர்தான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் பெருந்தச்சனின் கோரிக்கை. ராஜராஜ சோழனும் அவனது பரம்பரையும் இதனை கருத்தில் முன்னிறுத்தி அதன்படியே செய்து வந்தன. அக்காலத்தில் ஆலயத்தில் நடக்கும் எந்த விழாவாக இருந்தாலும் சரி, முதலில் பெருந்தச்சனுக்கு பூஜை செய்துவிட்டு தான் மற்றவை நடந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த கதையை கேட்டதுக்காக நன்றி, வணக்கம்.